நமச்சிவாய நமக. ஓம் எனக்கு நீ நல்வர மரல்வாய் தேவா. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சக்தியாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஆதி சிருஷ்டியாவது முதல் அசுரனுக்கும் தேவர்களுக்கும் வருகிற காரணமாக அசுர குருவான சுக்கராச்சாரியார் சுரசையிலும் மாயையை படைத்து அசுரன் நிலைக்கு சென்று கட்டளையிட்டார். அதன்படி சுரசியாப்பட்டவள் கால இமனப்படி காசிம முனிவனும் கூடி முதல் ஜாமத்தில் சுரவனையும், இரண்டாவது ஜாமத்தில் சிங்கமுகனையும், மூன்றாவது ஜாமத்தில் தாருகனையும், நான்காவது ஜாமத்தில் அஜமுகி என்றவனையும் பெற்றார்கள். அவர்களோ அரணை கிருதமம் முறிந்து அகோர வரங்கள் பெற்று விமல அனுபவித்து விண்ணவரை சிரமித்து பக்தர்களை சித்து வந்தார்கள். இருந்த தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எனது தந்தை சிவபெருமானை கண்டு முறையிட சிவபெருமானோ கோபத்தால் வெட்டி கண் திறக்க வெட்டி கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் கிளம்ப 6 தீபர்களையும் அக்னி வினாப்பட்டவன் கரத்தில் தாங்கி வெப்பத்தின் சுவரில் அல்லது கங்கையில ஒப்படைக்க கங்கையாப்பட்டவள் கையிலையில் உள்ள சரவண மத்தியில இறக்க அதன்படி அருவருமாகி அனாதையில் பலவாக ஒன்றாய் பிரமுமான் என்று விமலமணியாக கருணைக்கு மோகலாறு கரகம் கொண்டு ஒரு திருமுருகன் உதித்தான் உலகம் என்பது போல் யாம் அவதரித்தோ அவதரித்து பக்தர்களையும் தேவர்களையும் இம்சைப்படுத்திய தூர வரையில் வடக்கரை இருவராக பிளந்து ஒரு வாதி சேவர் கொடியாகவும் மற்றொரு வாதி வெயிலாக உண்டு தேவ சக வட்டமும் பெற்று தெய்வ யானை மணந்து என்னை நாடின பற்றிய அனுமானித்துக் கொண்டிருக்கின்றேன். அதோ வீணாகல பிரியன் இனிய வைத்துனர் நாரதர் வந்து கொண்டிருக்கின்றார். யாரை வர பின்னே மணி ஓசேர் முன்னையும் போல நாரதர் வருகிறார். பின்னே அவருடைய கானம் வந்திருக்கிற முன்னே சற்றே கவனித்து பார்க்கலாம்.
தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் கோலம், அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம்,
அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம், அங்கு ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும்,
அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும்.
தங்கமயம் முருகன் சன்னிதானம், உயர் சாந்திமயம் முருகன் எழிற்போல், எங்கும் மனம் பரப்பும் மாலைகளே அவன் ஈராறு கரங்களே தாமரையே.
எங்கும் புகழ் பரப்பும் மாலைகளே அவன் ஈராறு கைகளால் தாமரையே.
திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே,
திங்கள் முகம் பரப்பும் புன்னகையில்
புகழ் சொசிதல் சிந்துவது. முத்தமிழ் குமரனுக்கு வணக்கங்கள். அப்படிப்பட்ட எல்லா பெருமையான முருகப்பெருமானை இங்கு வேடனாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எங்கள் கீழ்ராங்கியத்தைச் சேர்ந்த அருமை மாமா Jeyapandi அவர்களுக்கு கிராமத்தார்கள் சார்பாக பொன்னாடை மற்றும் மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
வருகை தந்த கலைஞர்களுக்கெல்லாம் மாலை 20 பொன்னாடை 20 மரியாதை செய்திட்ட மாவரை கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பிலும் கலை குடும்பத்தின் சார்பிலும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் முன்னாமலை அவருடைய சார்பிலும் செந்தில் சரவணகுமார் அவருடைய சார்பிலும் நன்றி. நன்றியான வணக்கத்தை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். வருக வருக நாரத பிரம்மே வருக. உங்களுடைய வருகை நல்வராக இருக்கட்டும். இருந்தாலும் தாங்கள் வந்தவுடனே இந்த கலிகாசனம் மேலே பெறப்படுகின்றது. வந்தாரை வரவேற்பது தமிழை பண்பாடு தமிழ் கருணாயத்தால் தங்களை வரவேற்காமல் முடியுமா?
வந்தவர் யாரு? ஆமுருகா, கூறுங்கள் கூறுங்கள், அடியை காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆகிய நேரத்தில் எப்பேற்பட்ட
ஆவலோடு
இனிதான துரங்கான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
உயர்வான
தவையே.
இனிதான துரங்கான இசை மேதையே.
மனிதாபிமானத்தை
எங்கெங்கு சென்றீர்கள், என்ன கண்டீர்கள், எடுத்து பொருள்கள் இருக்கலாம்.
அடிபடவா தயக்கமற்ற உலக சென்றார் செல்வர்கள் அற்புதமான திரைச்சோலை மத்திகளே பெருமைக்குரிய அற்புதத்திற்கும் மேன்மை தொடங்கக்கூடிய பெருமையான கனி. அந்த கனியை கண்டு
உளர்ற
நான் ஓனர் என்ன எழுத்து பேசுறியா?
ஏன் வாய் உளருது என்னவா?
பையன் நல்ல பையன் தான், சுழி சரியில்லை வாங்க.
நீ மைசூருக்கு தாண்டா ஓனரு, ஆபரேஷன் நான் தான்டா.
சரி,
ஏய், நீ தண்ணியை போட்டு கூட ஆண்டில கெடுத்துட்டேன்னு சொல்லிட்டேன்.
அது சத்தியப்பிரியாத்த மாதிரியா
ஐயோ அப்பா,
நீ லூசுன்றாப்ப
லூசா இருந்தா துணியை சுத்தி
உடனே தட்ட சொல்றியா?
சண்டாளத்தனமா. எங்க மாமியார் சத்தியப்பிரியாவுக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன்டா.
கோயில்ல காசு வெட்டி போடு.
நீ நாளா மூணு கிழிச்சது போதும் போ, மரியாதை போ.
இங்க பாரு, அதுதான் பேண்டே இழிஞ்சு வச்சு இந்த கிழிக்கலைன்னு சொன்ன. இனிமே ஊர்ல ஊர சொல்லணும், சரவணன்னா கிழிச்சு போவாண்டான்னு சொல்லணும்.
டேய், என் பேண்ட காட்டுறான்.
பேண்ட்டை கழட்டவா? அப்ப என் சீனை கழட்டுறான்.
டேய், இது சொன்னது சொல்ல
மொத்தத்துக்கு சீன்ல தண்ணி ஊற்றிட்டு போயிடுவான்.
நம்ம வந்த கதையை சொல்ல விடுங்கடா. ஏன்டா ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறீங்க மச்சினன் மச்சினேன்னு?
ஏன் நாங்களா செய்யறோம்?
என்னது எது
அந்த சித்தி செய்யுது.
சரி,
மச்சுமன்
மச்சுனன்
உன் மகளை தூக்குறது உறுதி.
என்ன பிரசவம் பார்க்க போறியா?
ஓ ஆமா, ஆபரேஷன் நேற்று உன் மகளுக்கு
யாருக்கு? இன்னும் என் மகளை வேற கொடுத்தேன்னு வச்சுக்கப்போ உங்களுக்கு அவ்வளவுதான்.
உன் மோரையில முழிக்க பிடிக்கல.
5 வருஷத்துக்கு என் மோரையில நீ முழிக்க வேண்டாம்.
5 வருஷத்துக்கு ஐயா வரவே வேண்டாம். நான் அந்த மைசூர்கார பையன்கிட்ட கூட சொல்லிட்டு போயிடுவேன். ஐயையோ குடியை கெடுக்க வர்றேனே, ஐயோ அப்பா என்ன செய்ய காத்திருக்கேன்னு தெரியல.
அத்தை நான் இருக்க உங்களுக்கு.
அத்தைன்னு நீ மட்டும் கூப்பிடாத. 5 ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கி அரைச்ச அப்புறம் இருக்கு. பேசுற பூரா பேசிடுற, அப்புறம் என்ன நொத்த சும்மா அதுக்கு சொல்லிக்கிற நொத்தன்னு.
சரி, அப்புறம் எப்படி கூப்பிட?
ஒண்ணும் வேண்டாம், வா உட்காரு, இப்படி உட்காரு.
வேணா மதினின்னு கூப்பிடவா?
அப்படி ஒரு ஆசைனா கூப்பிட்டு தொலை, உட்காரு.
அப்பதானே அவரு என்னை கோயில்ல செருப்பு கழட்டி அடிப்பாப்ல. கோயில்ல வச்சிருக்கேன்.
எத்த தண்டி உடம்பு இருந்தா எப்படி போயிட்டியாடா பாய்ப்பல. உன்னை பெத்தவங்களாம் உன்னை கஞ்சி ஊத்துறாங்க வாரு.
அதுக்கு
வா வா, ஒரு பொண்ணை பாக்குறேன் வா. உட்கார டே, வந்து உட்கார.
வாடா வாடா
மண்டை நீ உட்கார்றா, சொல்றதே மறந்துடுவேன்.
உட்காருங்கப்பா
உட்காருங்க இப்ப மருமேன.
அப்படி சொல்லுங்க.
வாங்க வாங்க.
சொல்லுங்க சார்.
நான் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கா?
ஏன் உன் மகன் நல்லா இருக்காளா?
அதான் வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன். ஏன் இங்க பேசுற கேட்கலாம் உனக்கு? இப்பதான் தூங்கி எந்திரிச்சு வந்திருக்க.
நல்ல தூக்கம்.
நல்லா பக்கத்துல வச்சு பேசு. கண்ணெல்லாம் அப்படி சிவந்து போயிருக்க, குறைய குறைய ஊத்திட்டு வந்திருக்க.
தூக்கத்தை
எல்லா பேரும் கல்யாணம் பண்றாங்கன்னு நானும் ஒரு கல்யாணம் பண்ணேன். ஏன் என்ன கண்ணத்துல கையா போய்
அவன் மருமையை முன்னாலதான் சொரிஞ்சுக்கிட்டே பேசுவாங்களா?
அப்ப சொல்லுங்கண்ணா.
நல்லா பாரு. என்ன ஏ மாப்பிள்ள, என்ன வீடியோ எடுத்து இல்லையா? எங்கே மாப்பிள்ள சொரிஞ்சாங்க? ஐயான்னு சொரிஞ்சுக்கிட்டு சொன்னாங்க.
எல்லா பேரும் கல்யாணம் பண்றாங்க, நானும் ஒரு கல்யாணம் பண்ணேன்.
செல்லே சேர்த்து அரைஞ்சு விடுவே இறங்கி வந்தேன்னா நான் ஒழுக்கமா நடக்கணும் பாக்குறேன். என்ன அங்கேயா கை போகுது?
எங்க
எங்க கையெடு முத, எனக்கு பிடிக்கல.
ஏன் உனக்கு பிடிக்கலன்னா அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
அதுக்காக அங்கே சொரிஞ்சுக்கிட்டா
இது ஏன் உடம்பு, நான் எங்க வேணாலும் சொல்லு. கதை கேட்க தானே வந்திருக்க, கதையை மட்டும் தான் கேட்கறேன்.
மருமை
தேவையில்லாம பேசியிருந்தேன்னு வச்சுக்க, மடப்புரம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவேன்,
கதை நான் கேக்குறேன்ல, எதுக்கு நான் அங்கே இதுக்கு போயிருவேன்,
மாசாணியம்மன் கோயில் போயிட்டு வந்துருவேன்.
மிளகா
அதுக்குதான் மாசாணியம்மன் கோயில் போயிருவேன்.
டூ வீலர்லயே போயிருவேன்.
நான் நடந்தே போயிட்டு வந்துருவேன்.
அங்கே சொரியக்கூடாது சார், 4 பேர் என்ன நினைப்பாங்க?
ஏன்டா சோறு திங்கவும் கூட்டி போக மாட்டேன்ட்ட, ஏன்டா அப்படி கொலையா கொள்ற?
ஆறு அங்கேதான் அவ்வளவு வச்சிருந்தா சாப்பிட வர மாட்டேங்கிட்டியே.
எல்லா பேரும் கல்யாணம் பண்றாங்கன்னு நானும் ஒரு கல்யாணம் பண்ணேன்.
போத்தாலத்தை போத்தே.
கையா இங்க போக கூடாது சார்.
அதுக்காண்டி நோத்தால கொஞ்சம் கேட்ப, அந்த வீடியோல போய் எடுக்க சொல்லு. உன் இஷ்டத்தை கேட்ப.
நான் சரவண முன்னாடிய கேளு. டேய், எங்கம்மா கையை வச்சு சொரிஞ்சு விட்டு பாக்கலையா?
அது என் மருமக.
அப்ப எங்க அம்மாவை கேளு.
கேளு கேளு கேளு, எப்படி சொல்லுங்கன்னு பாப்போம்.
அங்க சொரியாம சொல்லுங்க சார்.
கதையை கேளுடா, பசி எடுத்துருச்சுடா, கத்த விடாதடா.
சொல்லுங்க. இந்த கொஞ்சம்
எல்லா பேரும் கல்யாணம் பண்றாங்கன்னு நானும் ஒரு கல்யாணம் பண்ணேன். நான் சொன்னேன்,
ஏ சரவண நீயே வாடா.
என்ன உட்கார விடாதீங்க, அந்த கதையை சொல்ல முடியாதுன்னு சொன்னேன். கேட்டீங்களா?
அவன் மருமையை முன்னாலதான் இப்படி வச்சுக்கிட்டு சொரிவாங்களா?
கதையை கேளுப்பு, நல்லா நான் 10 பேர் கேக்குறாங்க.
சொல்லுங்க சார்.
ஏன் அப்படி பண்ற?
கையை மட்டும் சொரியாம சொல்லுங்க சார்.
அட இது ஏன் உடம்பு நான் எங்க வேணாலும் சொல்லிட்டு போறேன், கதையை மட்டும் கேளு தம்பி.
எனக்கு அந்த யாவும்
உங்களுக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கல, காப்பாத்து சாமி.
சரிங்க சார், சரிங்க சார்.
எல்லா பேரும் கல்யாணம் பண்றாங்கன்னு நானும் ஒரு கல்யாணம் பண்ணேன்.
ஏ சரவணா நீயே வந்து பேசுறான். நான் போன சாமி. என்ன மறுபடியும் இந்த கையை விட்டுட்டு அந்த கையில சொல்லிடுற, இல்லைன்னா அந்த கையை விட்டு இந்த கையில சொல்லிடுற. என்ன இதுன்னு சொல்ற?
கல்யாணம் பண்றதான் சொன்னேன்.
கைய போய் மாத்தி மாத்தி சொரியலாமாயா மருமையை முன்னால?
தெரியல ஐயா, ஏன் உடம்பு நான் சொல்லிட்டேன் உனக்கு என்ன?
எனக்கு வீட்டு அவங்க இருக்கிற
வீட்டு அவன் வந்தா போ
இந்த பக்கத்துல
போ, வீட்டுக்கு போயிட்டு வா.
நீ சொல்லவே வேணாம், நீ போ உள்ள.
எல்லா பேரும் கல்யாணம் பண்றாங்கன்னு நானும் ஒரு கல்யாணம் பண்ணேன். கேட்டு தொலைய மாட்டேன்ட்டானே, நான் என்ன உனக்கு சொல்றேனே?
உங்கள் வாழ்க்கை வரலாறுக்கு இசைக்கலைஞர்கள் சார்பாக நன்றி. நீங்கள் சென்று வரலாம். வணக்கம்.
அண்ணே, நான் அந்த கதையை சொல்லிட்டு போறேனே.
உன் கதை வேணாம், மயிர் வேணாம். உனக்கு மாமியார் மரியாதை.
வண்டிக்குள்ள போய் சொல்லுமா போ.
என்னை நீ மறவாதே அங்கையர்கண்ணி, என்னை நீ மறவாதே, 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 என்னை நீ மறவாதே அங்கையர் கண்ணி, நீ மறவாதே, மறவாதே, மறவாதே. உனை மறந்தோர்க்கெல்லாம் உலகினில் வாழ்வுண்டு.
உலகில் வாழ்ந்த ஒரு தெய்வம் உலகில் வேறுண்டோ?
ஒரு தெய்வம் உலகினில் வேறுண்டோ?
மறவாதே கண்ணியனை மறவாதே மறவாதே. நாட்டிலே மக்கள் வாழ்வு சிறந்திட நலங்கள் எல்லாம் தந்து அருளோமையவனே.
நாட்டிலே மக்கள் வாழ்வு சிறந்திட நலங்களெல்லாம் தந்து அருளும் உமையவனே.
நாட்டிலே இசை கொடியன
அம்மா.
அற்புதமான இடம், அழகான இடம், பெருமையான இவருடைய இடத்தை பார்க்கின்ற பொழுது நின்று கொண்டிருக்கும் இடத்தின் உணர்ச்சியும் நீண்ட செல்வியும் பார்க்கின்ற பொழுது அளவில்லாத மகிழ்ச்சி உண்டாகிறது. ஆகா, எத்தனை அற்புதமான
புள்ளிமான், பூமான், சீமான் இப்படி எல்லாம் சொல்லுவார்கள். இத்தனை வகையான மான் இல்ல. இன்னைக்கு தேடி வந்த மான் எப்படிப்பட்ட மான்? அன்பான மானா, அறிவான மானா, மானுக்கு உண்டான அங்காளத்தனம் ஏதோ
மறைக்காதே, மனமறைக்காதே, மனசு விட்டு என்ன பார்த்து முறைக்காதே.
மறைக்காதே, மறைக்காதே, மனசு விட்டு என்ன பார்த்து முறைக்காதே.
நம்பிராசன் பெற்றெடுத்த பெண்ணே, நம்பினாலும் வந்திருக்கே உன்னே, அந்த மானிருக்கு உள்ளே, நான் பார்ப்பதற்கு யாரும் உள்ள மண்ணே.
பெண்ணே, பெண்ணே, மறைக்காதே,
மனசு விட்டு என்ன பார்த்து முறைக்காதே.
அம்மா கட்டி போட வச்சிருக்கேன் கயிறு, அதை கட்டி போட்டா தூங்கி போகும் வயிறு.
காப்பதற்கு வச்சிருக்கேன் உயிரே.
இந்த மானமே வச்சிருக்கேன் உயிரே.
கைவட்டார
மறைக்காதே, மறைக்காதே,
மனசு விட்டு என்ன பார்த்து முறைக்காதே.
வாணியினுடைய அடையாளம் அது எப்ப கேட்க ஆரம்பிச்சீங்களோ? Kayathakanagathe
நின்றுலாவும் நக்காரிகையே
காரிகையே
மேயாதமா
இதுவே யாதமா நல்ல ஜாதிமா
மேயாதமா
ஏயாதமா
மேயாதமான் புள்ளி மேவாதமான் Meyathaman மேவும் காரகமதை சந்தனமும் முனமும் கமலும் கலதந்தனமும் மிருகம் கவர்ந்தது Meyathaman
புலவர் கண்மணி எனபல
காணக்குறவர் கண்மணி அளவல காண குயிலின் மிக உருளுடையது Meyathaman
தேனும் ஆகும் தினைமாவும் தேனும் ஆகும் தினைமா
தேனும் பாலும் நிறைமாவும் நின்பதினாலோ உள்ளொரு போதும் மேயாதமான் இது சாயாதே சாயாத கொம்பிரண்டிருந்தாலும்
அது தன் தலையிலிருந்து பாயாத தலை நிமிர்ந்து மாந்தார கண்டதுண்டோ
கண்டதுண்டோ
புரிதலில் உலகிட அழகிய ஒரு மாந்தார கண்டதுண்டோ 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 உண்டோ உண்டோ உண்டோ.
ஐயா வேடுவரே, இது மானுக்கு உண்டான அடையாளம் மாதிரி தெரியவே இல்லையே.
யாரு சொன்ன மானத்தை?
பெண்ணுக்கு உண்டான அடையாளம் மாதிரி தெரியுது.
யாரு சொன்ன மான தெரியணும்னு தேடியது உன்னைத்தான்.
அப்புறம் என்ன தானா?
ஆமா, உன் அத்தான் உன்னை கல்யாணம் பண்ண போறேன்.
அண்ணே அண்ணே அண்ணே
அதுக்குதான் வந்திருக்கேன். உன்னை கல்யாணம் பண்ணி பகல் இரவு என்று வாராமல் இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
இதயத்தில் விழுந்தது திருமண மாலை,
உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம்.
உலகம் நமக்கினி
ஆனந்த இருவர் என்பதே இல்லை, ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதே இல்லை, ஒருவர் என்பதே உண்மை.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
இதயத்தில் விழுந்தது திருமண மாலை,
உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம்.
உலகம் நமக்கினி ஆனந்த கோலம்.
இருவர் என்பதே இல்லை, ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதே
இல்லை, ஒருவர் என்பதே உண்மை.
பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில்
பாதி பாதியா இருவரும் மாறி பழகும் வித்தைய பள்ளி காலை என்பதே மாலை ஒன்றுதான் இன்பம். காலை என்பதே மாலை ஒன்றுதான் இன்பம்.
அண்ணே அண்ணே, ஏதோ குறைகள் இருக்கு. எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது. நாரதர் வந்தாலும் சபகமிட்டு போனார். வேடுவர் மான தேடி வந்து மான தேடி வரல, ஒன்ன தேடி வந்து ஏதோ சொல்றாரு. குறைகள் இருக்கு. சாமியை வேண்டியிருக்கும். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தள மேளம் முரசொலி வரிசைகள் நீராடி மத்தள மேளம் முரசொலி வரிசைகள் நீராடி
கைத்தளம் நான் பட்ட கனவு கண்டேன்.
கனவு கண்டேன் கைத்தளம் நான் கனவு கண்டேன் வரும் கனவுகள் நனவாக உறவு தந்தான்.
மனம் படைத்தேன்,
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
துள்ளி எழுந்து நான் பார்க்கும் முன்னே
புள்ளி எழுந்து நான்
தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தான்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தாய் என்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
வள்ளி, உன்னை ஆட்கொள்ளவே வேலனாக இருந்த நான் வேடனாக உருமாறி வந்தேன். நீ என்னை அடையக்கூடிய காலகட்டாயம் வந்துவிட்ட காரணத்தினாலே எப்பொழுதே உன்னுடைய திருமணம் இனிதே நட வேண்டும். ஏதேனும் வரும்
சுவாமி, எனக்கு வர வேண்டும் சுவாமி. தாரத்தில் இரண்டாம் தரமாக இருந்தாலும் தரத்தில் எனக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். தெய்வான வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தெய்வான என்ற உலக மக்கள் அனைவருமே அழைக்க வேண்டும். எனக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் சுவாமி.
கேட்ட வரத்தோடு உன்னுடைய நாட்டு மக்களுக்கும் வரத்தை தருகின்றேன். உன்னுடைய நாட்டு மக்களாகிய நமது கிராமத்தைச் சேர்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், இந்த நாடகத்தை கண்டுகளித்த தமிழ் உறவுகள் அத்தனை பேரும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் அனைவரும் 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று உன்னுடைய நாட்டு மக்களுக்கு வரமளித்தோம். இரண்டாவது வரமாக தாரத்திலே இரண்டாவது தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் திருநபடி கேட்டுக்கொண்ட காரணத்தினாலே என்று முதல் பக்த கொடிகள் அனைவரும் தெய்வ யானை வள்ளி என்று சொல்லி அழைக்காமல் வள்ளி தெய்வானை, வள்ளி தெய்வானை என்று உன்னுடைய பெயரையும் உன்னுடைய தெரிவார்கள். தந்தையர் வரும்
அப்படியே இருக்கு.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பட்டி பெருக வேணும், வாழ்வான பொங்க வேணும். பட்டு பெருக வேணும், ஆசாரம் பொங்க வேணும். பெருக வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பவதாரை சுமடுபட்டு பாடாறு பிம்பமுலகே ஸ்ரீராம ரூபமுலகே. ராஜீவ நயனஜாக ராஜாதி ராஜமுடனே ஸ்ரீராம ரூபமுடனே நித்திய ஜெய மங்களமோ ஜெயமங்களோ.
தமத்திரு சங்கரா சுவாமி கடாமமாக நடிகர்கள் நிலை ஓங்குக, நாடக கலை வளர்க.